ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்எஸ் ஹைதராபாத் பக்கெட் பிரியாணி இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா பைமோட் ஷாப்பிங் ஆப். இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் முழுசாக தெரியும் உங்களுக்கு. வாங்க டாபிக் உள்ள போகலாம். எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி இது எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்ரீபெரும்புத்தூர் தண்டலம் ஸ்டாப்பிங்கில் எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி தான் வந்து இந்த கடை. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இந்த லைவ் வீடியோ தான் இது. நீங்கள் இந்த முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். இது தண்டலம் எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி இந்த கடையை பற்றி தான் இந்த முழு வீடியோ போட்டிருக்கோம். லைவாக எல்லாமே பாருங்கள். பாருங்கள், பக்கெட் பிரியாணி வந்து இவங்க பார்சல் பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு எல்லாமே இவங்க தான் பேக் பண்ணுவாங்க. பாருங்கள், எல்லாமே லைவாக பாருங்கள். இது வந்து அந்த கடையில் பார்சல் பண்ணுறதுக்காக இந்த இடம். இது வந்து சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்றதுக்காக எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள். எல்லாமே ஃபேமிலியோட ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து லைவாக இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு இடம் ஸ்பேஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நாங்கள் அந்த கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டதுனால எனக்கு உட்காந்து சாப்பிட்றது பற்றி எனக்கு தெரியல. ஆனால் உட்காந்து சாப்பிட்றதுலாம் மேலே போயிட்டு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஸ்பேஸ் எல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்சலும் பண்ணிவிட்டு போகலாம், நிறைய வாங்கிட்டு போயிட்டும் சாப்பிடலாம், இல்லை ஆர்டர் பண்ணியும் சாப்பிட்லாம். அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். டைம் கிடைச்சா நீங்களும் போயிட்டு அந்த கடையில் எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி பாருங்கள். எல்லாமே ஃபேமிலியோட ஃபேமிலியோடு வராங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்றதுக்காகவே இந்த கடைக்கு வந்து எல்லாம் சாப்பிட்றதுக்காக வராங்க பாருங்கள். அந்த மாதிரி எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி ஹைதராபாத் இந்த கடை தான் வந்து இந்த முழுசாக இந்த ஷாப்பில் போயிட்டு நீங்கள் லைக் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அது இல்லாமல் மற்றும் சைடிஷோட இந்த கடையில் எல்லாமே இருக்குது. Thank you friends. என்னுடைய channel name K K family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.